மாவட்ட அளவில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவருமே ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. அவங்க வெளியே வந்த பிறகு வந்து லட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க. அதை சென்னையில் இருக்கக்கூடிய தவெக அலுவலகத்துக்கு வந்து பனையூருக்கு வந்து நடிகர் விஜயை வந்து சந்திக்கிறாங்க. அங்கே அவர்களுக்கு வந்து விருந்து பரிமாறி இருக்காங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்த இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் என்ன காரணத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க? இவங்களுக்கும் அந்த நாற்பத்தி ஓரு பேரோட மரணத்துக்கும் சம்பந்தம் கிடையாதா அப்படின்னா அவங்க அப்படிதான் நம்புறாங்க. எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இது யாரோ பண்ணின சதி அப்படின்றாங்க. ஒன்று, ஊடகங்களோட கண்மூடித்தனமான ஆதரவு விஜய்க்கு இருக்கு. இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்கு. பிஜேபி எப்படியாவது தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்றது ஆசைப்படுவா படுறாங்க. அதுக்காக அதிமுகவின் ஒரு கணிசமான கட்ட கட்டமைப்பை தங்களுடைய செல்வாக்கு மண்டலத்துக்குள்ள வச்சிருக்காங்க. அதான் ப்ரெஷர் கொடுத்தா அவங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த சூழலை புரிந்து கொள்கிற விஜய் இந்த கரூர் சம்பவத்திலிருந்து தப்பிக்க இந்த சூழல், அபத்தமான இந்த அரசியல் சூழலை பயன்படுத்துறதுக்கு வந்து முயற்சிக்கிறார். அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும், தமிழ்நாட்டை ஆள்வது திமுக அரசாக இருந்தாலும், இந்த நாற்பத்தோரு பேரோட மரணத்திற்கு வந்து பொறுப்பாளியாக யார் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு இடத்தில் தமிழ்நாடு அரசு வந்து தள்ளப்பட்டிருக்கு. இப்படி ஒரு இடத்துக்கு தமிழ்நாடு அரசை தள்ளியதே தவெக தான், விஜய் தான். இப்படி வந்து ஜெயலலிதா சுயநினைவு இல்லாமல் இருந்தபோது அதிமுகவை அதை பயன்படுத்தி பாஜக கைப்பற்றியதோ, அதே போல கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் மரணத்தை வைத்து தவெக விஜயை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து பிஜேபி வந்து கொண்டு வருது. திமுகவை தன்னால் வீழ்த்த முடியாது என்ற தோல்வியை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்கிறார். திமுகவை வீழ்த்துவதற்கு நடிகர் விஜயின் உதவி எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைப்படுகிறது. பாஜகவும் அப்படித்தான் நினைக்கிறது. பாஜகவும் அதிமுகவாலேயோ திமுகவை வீழ்த்த முடியாது, அவர்களுக்கு nadigar vijay தேவைப்படுகிறார். ஒன்று, அந்த சம்பவம் நடந்தது, அங்கிருந்து தப்பி வந்தது. அதுக்கு பிறகு வந்து திமுகவின் மீது ஒரு சதி கோட்பாட்டை வந்து அரசின் மீதும் திமுக மீதும் உருவாக்குனது. இது ஒரு போர்ஷன். இது வந்து அதுக்கு பிறகு டெல்லிக்கு போனது ஒன்று, அங்கே பேச்சுவார்த்தைகள் பண்ணது, அதிமுகவினருடன் சேர்ந்து ஒரு போலியான மனுவை வந்து தாக்கல் பண்ணி சிபிஐ விசாரணை கேட்டது அப்படின்றது இது ஒரு பக்கம் ஒர்க் பண்றாங்க. இப்போ அதிமுகவையும் பாஜகவையும் தவெக பயன்படுத்தி கொண்டது, தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்தி கொண்டது, nadigar vijay அதிமுகவையும் பாஜகவையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ பதிலுக்கு அவன் பயன்படுத்துவான்ல, நீ எப்படி அவங்கள பயன்படுத்திக்கிட்டியோ அது மாதிரி அவங்க பயன்படுத்துவாங்கல்ல. அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, எங்களால் திமுகவை வீழ்த்த முடியாது, திமுகவை வீழ்த்தும் பலம் அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ இல்லை, எங்களுக்கு விஜயோட பலம் தேவைப்படுகிறது, தமிழக வெற்றி கழகம் இருந்தால் திமுகவை வீழ்த்த முடியும் என்று எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் நினைக்கிறார்கள். இது ஒரு கொடுக்கல் வாங்கல். பிரச்சனையை மிக வேக வேக வேகமாக கையாள்கிறார்கள். தண்ணி கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க, ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்றாங்க. முதல்வர் போறாரு, முத துணை முதல்வர் போறாரு, ஓடி ஓடி போய் வேலைப்பா. இந்த ஸ்மார்ட்னஸை அவன் சந்தேகமா கிளப்புறாப்புல.
அரசு நிர்வாகம்னா வேலை செய்யாதே, அரசு நிர்வாகம்னா இவ்வளவு வேகமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்களே, அரசு நிர்வாகம்னா இவ்வளவு வேகமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை ஒப்படைக்க மாட்டாங்களே, இங்கே ஏன் நடக்குது, அப்போ ஏதோ சதி இருக்குது அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தை தாவேக்காவினர் வந்து அடிமட்டத்தில் வந்து பரப்பி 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 அதை வந்து ஏகப்பட்ட போலி செய்திகளை அது தொடர்பாக பரப்பி வச்சுட்டாங்க. வணக்கம். கரூர் மக்கள் சந்திப்பில் நடிகர் விஜய் கலந்து கொண்ட போது நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்து இன்னையோட ஒரு பதினெட்டு பத்தொன்பது நாட்கள் ஆகிவிட்டது. இந்த பத்தொன்பது நாட்களில் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு அரசியலில் பல அதிர்ச்சிகரமான யதார்த்தமும் உண்மையும் நமக்கு தெரிய வரும். ஒன்று, இப்படி ஒரு பெரும் கூட்டம் நடிகர்களை பார்க்கக்கூடிய மோகத்தில் இன்னும் இருக்காங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தி. இன்னொன்று, இந்த சம்பவத்துக்கு காரணமான nadigar vijay இந்த நிமிஷம் வரைக்கும் அதற்கு எந்த விதமான பொறுப்பேற்றுக் கொள்வதோ, ஒரு கவலை தெரிவிக்கிறதோ, வருத்தம் தெரிவிக்கிறதோ, அந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வையும் செய்யவே இல்லை. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்கு. பதினெட்டு நாட்கள் ஆச்சு. இந்த பதினெட்டு நாட்கள்ல மாவட்ட அளவில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவருமே ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. அவங்க வெளியே வந்த பிறகு வந்து லட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க. அதை சென்னையில் இருக்கக்கூடிய தவெக அலுவலகத்துக்கு வந்து பனையூருக்கு வந்து நடிகர் விஜயை வந்து சந்திக்கிறாங்க. அங்கே அவர்களுக்கு வந்து விருந்து பரிமாறி இருக்காங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்த இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் என்ன காரணத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க? இவங்களுக்கும் அந்த நாற்பத்தி ஓரு பேரோட மரணத்துக்கும் சம்பந்தம் கிடையாதா அப்படின்னா அவங்க அப்படிதான் நம்புறாங்க. எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இது யாரோ பண்ணின சதி அப்படின்றாங்க. நடந்திருப்பது ஒரு நாற்பத்தோரு பேரோட மரணம். உங்களை பார்க்க வந்தவங்க நீங்க ஏழு மணி நேரம் தாமதமா வந்தீங்க. அந்த கரூர் மாவட்ட காவல்துறை உங்களுடைய கட்சி நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கூட்டம் வந்து அலைமோதுது, நீங்க வர வேண்டாம் அல்லது கொஞ்சம் முன்னாடி இருந்து பேசுங்க அப்படின்னு எச்சரிக்கையை மீறி நீங்க வேண்டுமென்றே வந்து பிடிவாதமாக பேசிதான் இந்த நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க அப்படின்ற உண்மை அரசுடைய பல்வேறு அறிக்கைகள் மூலமா வந்து சொல்லப்படுது. ஆனாலும் விஜய் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணவே இல்லை. அவங்க ரொம்ப கேஷுவலாக கூலாக இருக்காங்க. அந்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் அவர்கள் தத்தெடுப்பதாக அறிவித்திருக்கு. இந்த சூழலை விஜய் கையாண்ட விஷயம் வந்து அவருக்குள்ள எவ்வளவு மோசமான ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்றது தான் நமக்கு இந்த சூழலை வந்து வெளிப்படுத்துது. அது என்ன சூழல், மோசமான ஒரு சூழல்? கரூர் போறாரு, அங்கே ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. இது போன்ற ஒரு சூழல்ல அவர் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வந்து சென்னைக்கு வந்துடுறாரு. அவருடைய இரண்டாம் மட்ட தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனா, புச்சி ஆனந்த் உட்பட அனைவருமே தங்களோட மொபைலை ஆஃப் பண்ணிட்டு வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க, தலைமறைவாயிடுறாங்க. சென்னைக்கு வந்த ஆதவ் அர்ஜுனா அடுத்த ஒரு நாள் கழிச்சு வந்து அவர் வந்து மொபைலை ஆஃப் பண்ணிட்டு டெல்லிக்கு போயிடுறாரு. சத்தீஸ்கரில் ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்காக அவர் டெல்லி போறதா ஒரு தகவலை சொல்லிட்டு அவர் வந்து டெல்லி கிளம்பி போயிடுறார். ஒன்று, ஊடகங்களோட கண்மூடித்தனமான ஆதரவு விஜய்க்கு இருக்கு. இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்கு. பிஜேபி எப்படியாவது தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்றது ஆசைப்படுவா படுறாங்க. அதுக்காக அதிமுகவின் ஒரு கணிசமான கட்ட கட்டமைப்பை தங்களுடைய செல்வாக்கு மண்டலத்துக்குள்ள வச்சிருக்காங்க. அதான் ப்ரெஷர் கொடுத்தா அவங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த சூழலை புரிந்து கொள்கிற விஜய் இந்த கரூர் சம்பவத்திலிருந்து தப்பிக்க இந்த சூழல், அபத்தமான இந்த அரசியல் சூழலை பயன்படுத்துறதுக்கு வந்து முயற்சிக்கிறார். பாஜக, அதிமுக அப்படின்னு அதுக்காகத்தான் அவங்க டெல்லிக்கு போய் பேச்சுவார்த்தை பண்ணி அப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் அந்த சிபிஐ விசாரணை அப்படின்ற அந்த இது வருது. இது ஒரு போலியான ஒரு வழக்கை தொடர்ந்து மனுக்களை போட்டு ஒரு போலியான தீர்ப்பை பெற்று சிபிஐ விசாரணை அப்படின்னு வந்து தங்களோட இடத்தை வந்து அவங்க கிளியர் பண்ணிக்கிறாங்க. தங்களை தற்காத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும், தமிழ்நாட்டை ஆள்வது திமுக அரசாக இருந்தாலும், இந்த நாற்பத்தோரு பேரோட மரணத்திற்கு வந்து பொறுப்பாளியாக யார் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு இடத்தில் தமிழ்நாடு அரசு வந்து தள்ளப்பட்டிருக்கு. இப்படி ஒரு இடத்துக்கு தமிழ்நாடு அரசை தள்ளியதே தவெக தான், விஜய் தான். மிக நிதானமாக, பொறுப்போடு, மிக அமைதியாக தமிழ்நாடு அரசு வந்து பல்வேறு செய்திகளை விஜய்க்கு கொடுத்த போதும் கூட அவர் வந்து ஏற்படுத்திய சேதாரம் அப்படின்றது வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமானதா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து தவெக இந்த சம்பவம் நடந்து போச்சு. எப்படி வந்து ஜெயலலிதா சுயநினைவு இல்லாமல் இருந்தபோது அதிமுகவை அதை பயன்படுத்தி பாஜக கைப்பற்றியதோ, அதே போல கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் மரணத்தை வைத்து தவெக விஜயை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து பிஜேபி வந்து கொண்டு வருது. அதுக்கு சிபிஐ விசாரணை ஒரு மிகப்பெரிய கருவியா வந்து செயல்படும். ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்புகள் மூலமாக விஜய் வந்து இனி டீல் செய்யப்படுவார். ஏற்கனவே அவர் அப்படிதான் இருக்காரு. இனி நேரடியாகவே அவர்கள் வந்து அதை செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய வாய்ப்பு வந்து இதன் மூலமாக உருவாகி இருக்கு. திமுக ஆளுங்கட்சி, அதிமுக எதிர்கட்சி. அதிமுக வந்து தேர்தல் வந்தால் நாங்க இவ்வளவு தொகுதியில போட்டியிட்டு இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னவர் திடீர்னு அவங்க பிரச்சார கூட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தவெக கொடி பறக்குது. அதிமுக தொண்டர்களிடம் தவெக கொடியை கொடுத்து தங்களோட கூட்டங்களுக்கு வாங்க அப்படின்ட்டு தவெக தொண்டர்களே எடப்பாடி பழனிசாமியின் கூட்டத்துக்கு வருவது போல ஒரு தோற்றத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து உருவாக்குகிறார். அதன் மூலமாக அவர் சொல்ல வரும்போது அதிமுக கூட்டணிக்கு தவெக வந்து விட்டது, கிட்டத்தட்ட வந்து விட்டது என்று. அந்த கூட்டணியில் பாதி பட்டும் படாமலும் இருக்கக்கூடிய அன்புமணியை இதன் மூலமாக அவர்கள் இழிவுபடுத்துகிறார்கள். அதை அன்புமணி உணர்றாரா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். தினகரன் அதை உணர்ந்துட்டார். பாஜகவுடைய நிர்பந்தத்தின் பெயரால் நாம அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தோம், ஆனாலும் தொடர்ந்து அந்த கூட்டணியில் நாம மரியாதை இல்லாமல் நடத்தப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தினகரன் அந்த கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டார். இப்போ தவெக வந்த உடனே மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியில இழிவுபடுத்துகிறார். அப்போ இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, திமுகவை தன்னால் வீழ்த்த முடியாது என்ற தோல்வியை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்கிறார். திமுகவை வீழ்த்துவதற்கு நடிகர் விஜயின் உதவி எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைப்படுகிறது. தவெகவின் பலம் இருந்தால் மட்டும்தான் தன்னால் திமுகவை வீழ்த்த முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, பாஜகவும் அப்படித்தான் நினைக்கிறது. பாஜகவும் அதிமுகவாலேயோ திமுகவை வீழ்த்த முடியாது. அவர்களுக்கு nadigar vijay தேவைப்படுகிறார். திமுகவை வீழ்த்துறதுக்கு விஜய் தேவைப்படுவார், தாவாக்கை தேவைப்படும். அதுக்கு பிறகு அவங்க முதல்வர் ஆகணும்ல, தாவேக்காவுக்கு ஒரு கொள்கை இருக்குல்ல, விஜய் முதல்வர் ஆகணும்ல, அதுக்கு நீங்க அனுமதிப்பீங்களா? எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் எப்படி அனுமதிப்பாங்க? அப்புறம் எடப்பாடி பழனிசாமி உங்கள்கிட்ட துணை முதல்வராக இருப்பார். ஆக மொத்தத்தில் இவர்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியே ஒரு கள்ளத்தனத்தாலும் சந்தர்ப்பவாதத்தாலையும் வந்து பின்னப்பட்டிருக்கு. இந்த கூட்டணி உருவாகிறதாக இருந்தால் கிட்டத்தட்ட அவங்க ஒரு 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 கிரீன் சிக்னலுக்குள்ள இருக்கிறாங்க. இதுல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது, ஆதவ் அர்ஜுனா டெல்லி போனாரு, இவங்க தலைமறைவாயிட்டாங்க, போன் ஆஃபிட்டு விஜய் வந்து சென்னைக்கு கிளம்பி வந்தாரு. அதோட மட்டும் அவங்க நிக்கல, அவங்களோட ஐடி விங் மூலமாக அவர்கள் அரசின் மீது வெவ்வேறு வதந்திகளை பரப்பினார்கள். என்ன வதந்தி? அரசு அப்படின்னா சுணங்கி போய் கிடக்கும், அரசுன்னா எந்த வேலையும் செய்யாது, அரசிடம் நாம போகும்போது எந்த வேலையும் முறையா நடக்காது, ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அந்த பிரேத பரிசோதனை டைமுக்கு நடக்காது, ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அந்த பாடியை வந்து முறையா எடுத்துட்டு போக மாட்டாங்க, முறையா தர மாட்டாங்க, எல்லாமே ஸ்லோவா நடக்கும். இது அரசு மீது, அரசு இயந்திரத்தின் மீது, அரசு ஊழியர்கள் மீது காலங்காலமாக இருக்கக்கூடிய பொது புத்தி. அப்போ இந்த இடத்துல ஒரு ஈவினிங் ஏழு பத்து ஏழை காலுக்கு நடக்குது. அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல அமைச்சர்கள் அங்க போறாங்க, சடுதியா ஒர்க் பண்றாங்க, வெவ்வேறு இடங்கள்ல இருந்து டாக்டர்ஸை கூப்பிடுறாங்க. ஒரே இரவுல முப்பத்தொன்பது பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பிரச்சனையை மிக வேக வேக வேகமாக கையாளுகிறார்கள். தண்ணி கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. முதல்வர் போறாரு, முத துணை முதல்வர் போறாரு, ஓடி ஓடி போய் வேலைப்பா. இந்த ஸ்மார்ட்னஸை அவன் சந்தேகமாக கிளப்புறாப்புல. அரசு நிர்வாகம்னா வேலை செய்யாதே, அரசு நிர்வாகம்னா இவ்வளவு வேகமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்களே, அரசு நிர்வாகம்னா இவ்வளவு வேகமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை ஒப்படைக்க மாட்டாங்களே, இங்க ஏன் நடக்குது, அப்ப ஏதோ சதி இருக்குது அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தை தவெகவினர் வந்து அடிமட்டத்தில் வந்து பரப்பி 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 அதை வந்து ஏகப்பட்ட போலி செய்திகளை அது தொடர்பாக பரப்பி வச்சுட்டாங்க. இது வந்து அவர்கள் அவர்களோட ஸ்மார்ட்னஸா நினைச்சு பண்ணின ஒரு கேடுகெட்ட வேலை. தான் பொறுப்பேற்கவில்லை, அந்த சம்பவத்துக்கு தான் காரணம் இல்லை, தன்னை பார்க்க வந்த மக்கள் இறந்ததாக அந்த நடிகர் நினைக்கவில்லை. அதற்கு பதிலாக தன்னை பார்க்க வந்த நபர்களை வந்து ஏதோ ஒரு சதியின் மூலமாக கொன்று விட்டார்கள், சதி கோட்பாட்டு ஒன்றை உருவாக்கி மக்களிடம் பரப்பி விட்டார்கள். இதுதான் அவங்க பண்ணது. ஒன்று, அந்த சம்பவம் நடந்தது, அங்கிருந்து தப்பி வந்தது. அதுக்கு பிறகு வந்து திமுகவின் மீது ஒரு சதி கோட்பாட்டை வந்து அரசின் மீதும் திமுக மீதும் உருவாக்குனது. இது ஒரு போர்ஷன். இது வந்து அதுக்கு பிறகு டெல்லிக்கு போனது ஒன்று, அங்கே பேச்சுவார்த்தைகள் பண்ணது, அதிமுகவினருடன் சேர்ந்து ஒரு போலியான மனுவை வந்து தாக்கல் பண்ணி சிபிஐ விசாரணை கேட்டது அப்படின்றது இது ஒரு பக்கம் ஒர்க் பண்றாங்க. இப்போ அதிமுகவையும் பாஜகவையும் தவெக பயன்படுத்தி கொண்டது, தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்தி கொண்டது, nadigar vijay அதிமுகவையும் பாஜகவையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ பதிலுக்கு அவன் பயன்படுத்துவான்ல, நீ எப்படி அவங்கள பயன்படுத்திக்கிட்டியோ அது மாதிரி அவங்க பயன்படுத்துவாங்கல்ல. அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, எங்களால் திமுகவை வீழ்த்த முடியாது, திமுகவை வீழ்த்தும் பலம் அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ இல்லை, எங்களுக்கு விஜயோட பலம் தேவைப்படுகிறது, தமிழக வெற்றி கழகம் இருந்தால் திமுகவை வீழ்த்த முடியும் என்று எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் நினைக்கிறார்கள். இது ஒரு கொடுக்கல் வாங்கல். திமுகவை வீழ்த்த முடியுமா? திமுகவை தவெக, பாஜக, அதிமுக ஒன்று சேர்ந்தாலும் அவர்களால் அவ்வளவு எளிதில் வீழ்த்த முடியாது. காரணம், திமுக வெவ்வேறு காரணங்களுக்காக ஆழமாக மக்களுடன் தனது கட்டமைப்பை மேலும் மேலும் ரூட்ஸ் லெவல்ல போய் வந்து மைக்ரோ லெவல்ல ஒர்க் பண்ணி ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. அதை வீழ்த்துறது ரொம்ப ரொம்ப கடினம். எனக்கு இருந்த ஆச்சரியம் என்னன்னா, இந்த பதினெட்டு நாளில் nadigar vijay நாற்பத்தோரு பேர் மரணம், எவ்வளவோ கேள்விகள் பொது சமூகத்திலிருந்து கட்சி சாராதவர்கள், நடுநிலையாளர்கள் எத்தனையோ கேள்விகளை நடிகர் விஜயை நோக்கி கேட்டாங்க. ஒரே ஒரு சிம்பிளான கேள்வி, ஏன் உங்கள் மாநாட்டுக்கு உங்களை பார்க்க வந்தவர்களுக்கு குடிநீர் நீங்கள் ஏற்பாடு செய்யவில்லை? இது ஒரே ஒரு கேள்வி. பல கேள்விகள் இருக்கு. ஒரே ஒரு இந்த கேள்விக்கு கூட பதில் சொல்லாத ஒரு மனிதன் எப்படி தலைவராக முடியும்? தலைவராகவே முடியாதே. வணக்கம்.